ஏக்கா உங்களுக்கு போர் அடிக்கல அக்கா, வாங்கக்கா கிரிக்கெட் விளாட்லாம்.
இல்ல சின்ன பொண்ணு, எங்களுக்கு காலு கையெல்லாம் வலிக்குது சின்ன பொண்ணு.
ஏக்கா ப்ளீஸ்க்கா.
சரி சின்ன பொண்ணு வரோம். ஏட்டி உனக்கு ஓகே வாட்டி? Okay D. ஏட்டி நான் தான் அம்பே சி அம்பையர். சரி டி.
அக்கா முதல் டாஸ் போட்டு பார்க்கலாம்.
ம்
ஏக்கா அதுக்கு ஏங்க்கா பேய் மாதிரி ஊன்னு சொல்றீங்க?
சின்ன பொண்ணு நீ ஹெட்டா டெய்லா?
நான் ஹெட்டு.
வெயிட் பண்ணுங்க போடுறேன். ஏட்டி ஹெட் தான் டி வந்திருக்கு.
நான் அப்படின்னா முத பேட்டிங் பண்றேன். ஏ டங்கனக்கா, ஏ டங்கனக்கா, அர்ரா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு புக்கா நாக்கு. ஏக்கா பார்த்து படாத இடத்துல பட்டுற போகுது.
ஆ சரி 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 போடுறேன் பாரு.
ஏக்கா சிக்ஸு.
ம் ஆறு ரன்னு வச்சுக்கிறேன்.
அடுத்த சிக்ஸு.
எப்பா செமையா கிரிக்கெட் ஆடுவ போலயே.
ஆமாக்கா நானா கிரிக்கெட் பிளேயர்.
சரி அடுத்த பால் உனக்கு போல்ட் ஆக்குறேன் பாரு.
ஏக்கா அடுத்து சிக்ஸு.
ஏ ரன் அவுட் ஆயிர போதே.
ஐயோ ஒரு இன்ச்சு வந்திருக்கிறதுக்குள்ளாடி ரன் அவுட் ஆயிருச்சு.
சரி இப்ப நான் பேட்டிங் பண்ணும்.
ம் தாங்க.
ஏட்டி சிக்ஸ்.
ம் சரிங்கக்கா.
ஏட்டி இப்ப நான் போலிங் போட்டு அவ்வளவு விக்கெட் எடுக்கிறேன் பாரு.
சரிங்கக்கா.
நீ பம்பையர் சி அம்பையர். அம்பையர் நம்மளுக்கு வாயில வர மாட்டேங்குது. சை
சரிங்கக்கா.
ஏ போல்ட் செமையான போல்ட், இம்ரான் தாகிர் மாதிரி வர போறேன். அப்பா ரெண்டு தடவை சுத்தினதுல தலை சுத்திருச்சு. சரிதா அப்ப நான் பேட்டிங் பண்ணும். சரி டி. ஏட்டி சிக்ஸ். அடுத்த சிக்ஸ். அம்மா சூப்பர் டி. அடுத்த சிக்ஸ், ஹேட்ரிக் சிக்ஸஸ். மக்களே எங்க இருக்கீங்க மக்களே? ஏட்டி என்னட்டி இங்க இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏம்மா நாங்க கிரிக்கெட் விளையாண்டு இருக்கோம். தள்ளு வயிறு இடிக்குது பாரு, எவ்வளவு பெரிய வயிறு, அனிகோண்டா மாதிரி இருக்குமா? ஏ அனிகோண்டா இல்ல டி, அனகோண்டா. சாரி டி, அது வயிறை பார்த்தா அப்படிதான் டி இருக்கு. இன்னைக்கு உங்க மூணு பேத்தையும் அடிக்காம விட மாட்டேன் டி. அம்மா அடிக்காதம்மா, வலிக்கி வலிக்கி. உனக்கு வரேன் பாரு. ஏம்மா அடிக்காதம்மா, வலிக்கி வலிக்கி. உனக்கு வரேன் பாரு சின்ன பொண்ணு.
ஏக்கா அடிக்காதீங்கக்கா, வலிக்கி வலிக்கி.
மக்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க. மக்களே உங்களுக்கும் கிரிக்கெட் பிடிக்குமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரியே கிரிக்கெட் பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.